ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரி செடியில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இமேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புழுக்களோட தாக்குதல் வந்து கத்திரி பயிரில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அதாவது இந்த புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டுச்சுனாலே கத்திரி செடியில் வந்து காயாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், கொப்பாக இருக்கட்டும், எல்லாமே அறுத்து உண்ணப்பட்டிருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ இந்த புழு தாக்குதல் வந்து காய்களில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா காய்களில் வந்து ஒரு சிறு துளை மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த குருத்து பகுதியில் வந்து சுற்றி விதைகள் எல்லாத்தையுமே காயை முழுசாக தின்றும். திருப்பி அடுத்து இன்னொரு துளை வழியாக வெளியே வந்து மீண்டும் இன்னொரு துளை விட்டு உள்ளே போகும். இந்த மாதிரி மாறி மாறி போகும். இப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கத்திரிக்காயில் துளையிட்டு அந்த கத்திரிக்காயையும் சேதப்படுத்தும். ஸோ இந்த புழுக்கள் தாக்குதல் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா புழுக்கள் வந்து ஒரு காயிலேருந்து வெளியே வரும்போது அது அழியிற அளவில் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணணும், இன்னும் ஒரு காய்க்கு போகாத அளவுக்கு. அதே மாதிரி தண்டுப்புழு தாக்குதல் ஏற்பட்டாலும் அதே மாதிரி தான். தண்டுப்புழு தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா, எந்த ஒரு கொப்புகளோ இல்லைன்னா கொண்டையோ அப்படியே கரியக்கூடும். அதாவது ஒரு நீர் சத்து இல்லாமல் இருந்த மாதிரி ஒரு கொப்பு மட்டும் கரைஞ்சிட்ருக்கும். எதனாலன்னா அந்த கொப்பு தழுத்துருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன துளை, நம்ம உத்து பார்த்தா தான் நம்ம கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு ஒரு மைன்யூட்டாக இந்த ஒரு புழு தான் துளைத்து அந்த தண்டோட குருத்து தின்றுருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த இலைக்கு வந்து நீர் சத்து சரிவர போகாத காரணத்தினால அந்த கொப்பு வந்து வாடியிருக்கும். இது வந்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும் போது நம்ம மருந்து மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் போதுமானா அப்படி கிடையாது. எதனாலனா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது வெளியே இருக்கக்கூடிய தண்டுகள், இலைகள், காய்கள், பூக்களில் மட்டும்தான் படுமே தவிர மருந்து வந்து செடியில் ஊடுருவியே வேலை செஞ்சாலும் இது வந்து குருத்து தின்னுட்டு இருக்கும்போது இது வந்து ஒரு சிக்கலான விஷயம். அதாவது அந்த புழுக்கள் வந்து அழியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தண்டு துளைப்பானால் கொப்புகள் வந்து கரிஞ்சிருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவு அந்த கொப்புகளை உடச்சி அகற்ற பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். அப்படி நம்ம அகற்றாமல் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாலுமே காய்ப்புழு தாக்குதல் வேணால் கட்டுப்படுமே தவிர இந்த தண்டு புழு தாக்குதல் வந்து பெரிய லெவலில் கட்டுப்படாது. அதேமாதிரி காய்ப்புழு தாக்குதலுமே கட்டுப்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து இப்போது ஒரு நாலு காய்கள் அந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்கள் பிடிச்சிருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒவ்வொரு காய்களில் மட்டும் இந்த புழு தாக்குதல் ஏற்பட்டிருக்குன்னா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா சுலபமாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதனால இன்னொரு காய்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால புழுக்கள் வந்து அந்த எந்த காயில் ஃபஸ்ட்டு பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதுலேருந்து வெளியே வரும்போதே புழுக்கள் அழிஞ்சிரும். இதுவே இந்த மாதிரி இல்லாமல் நாலு காய்கள் பிடிச்சிருக்கக்கூடிய இடத்துல நாலு காய்கள்லையுமே புழு தாக்குதல் ஏற்பட்டிருக்க பட்சத்தில் முடிஞ்ச அளவு நம்ம அகற்ற பார்க்கணும். அதை வந்து தோட்டத்துலேருந்து அப்புறப்படுத்துறது நல்லது. எதனாலனா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணனாலுமே அந்த நாலு காயும் திருப்பி நல்ல காயாக மாற போகிறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவு அப்படி எல்லா காய்களுமே புழுக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவு அகற்ற பார்க்கணும். அகற்றிட்டு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அடுத்து போகம் பிடிக்கக்கூடிய காய்களாவது புழுக்கள் தாக்குதல் இல்லாத அளவில் நல்ல காய்களாக பிடிக்கும். அதேமாதிரி இந்த புழுக்கள் தாக்குதலுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு மருந்து மட்டும், அதாவது லோ காஸ்டான மருந்து, ரிசல்ட்டும் நல்லா கொடுக்கக்கூடிய மருந்தை பற்றி நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். அது என்ன மருந்துனா, ஃபஸ்ட்டு வந்து profenofos ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மருந்து. இது வந்து நிறைய பிராண்டில் இருக்குது, நிறைய நேமில் இருக்குது.
ஆனால் எந்த மருந்து எந்த கம்பெனியில் வாங்கினாலும் இந்த ப்ரொஃபனோபோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய கெமிக்கலாக பார்த்து வாங்க. ஈஸி ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அது நம்ம தண்ணியில் கலந்ததுக்கப்புறம் அந்த மருந்து அப்படியே ஒயிட் கலரில் தண்ணி வந்து மாறிடும். இந்த மருந்து வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு எம்எல் கலந்தோம்னாலே ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய புழுக்கள் தாக்குதலுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படி இல்லை நம்ம சொன்ன மாதிரி நாலு காய்கள் அந்த மாதிரி எல்லா காய்கள்லையுமே புழுக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்துக்கிறது பெஸ்ட்டு. முடிஞ்ச அளவு இந்த மாதிரி கத்திரி பயிருக்கு புழுக்களுக்காக மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட், அதாவது இந்த ஒட்டு பசை ஏதாவது கலந்து அடிக்கிறது நல்லது. எதனாலனா இலைக்கு அடிப்புறத்துலேருந்து காய்களோட சுற்றளவுக்கு எல்லா இடமும் மருந்து பரவுறதுக்கு இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வந்து உதவும். ஸோ முடிஞ்ச அளவு கத்திரி செடிக்கு புழுக்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் கலந்து அடித்தோம்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா கொடுக்கும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்துக்கிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். ரெண்டுலேருந்து ரெண்டரை எம்எல் கூட தேவைக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கலாம். ரெண்டு எம்எல் கலந்தாலும் கத்திரி செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த புழுக்களுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதுமாதிரி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து மூணு நாள் மினிமமாக எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நமக்கு புழுக்கள் தாக்குதல் ஏற்படுற வர திருப்பி ஸ்ப்ரே பண்ணாமல் இருக்கலாம். இப்போ இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறோன்னா மூணு நாள் கழித்து புழுக்கள் எதுவுமே பெரும்பாலும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது நாள் அதுக்கப்புறம் தான் புழுக்கள் தென்படுது அப்படின்னா அப்போ ஸ்ப்ரே பண்ணால் போதும். அது வரை ஸ்ப்ரே பண்ண ஒரு அவசியம் கிடையாது. இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலையும், கால் லிட்ரு வந்து இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுக்குள்ளேயும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சிலையும் இருக்குது. ஸ்டோரில் வாங்கி பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தலாம். ஒருவேளை இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி ரிசல்ட் கொடுக்கல, ஏற்கனவே இந்த மருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ரிசல்ட் வந்து போதுமான அளவில் இல்லை, புதுசாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மருந்து வந்து பெரிய ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இதே காஸ்ட் ரேஞ்ச் இதே விலையில் இருக்கக்கூடிய இன்னொரு மருந்து நம்ம சொல்கிறோம். அந்த மருந்து வந்து இந்த புழுக்களுக்கு ரொம்பவே சிறந்த மருந்து தான். காய் புழுக்கள், தண்டு புழுக்கள் இதுக்கு. அது என்ன மருந்துனா ஐநூற்றி அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய குளோரிபைரிபாஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜும் சைப்பர்மெத்ரின் ஃபைவ் பர்சன்டேஜும் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் தான். இது வந்து ஐநூற்றி அஞ்சுன்னு சொல்லுவாங்க. எதனாலனா இந்த குளோரிபைரிபாஸ் ஃபிஃப்டிக்கும் சைப்பர்மெத்ரின் ஃபைவும் சேர்த்து ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிற நேமில் வந்து குறிப்பிடுறாங்க. இது வந்து நிறைய பிராண்டில் அவைலபிளாக இருக்குது இந்த மருந்துமே. ஆனால் ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆஸ் it is நம்ம அந்த ப்ரொஃபனோபோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு சொன்ன அதே ப்ரைஸ் தான் இதுவும் வருது. இது வந்து நம்ம அரை லிட்ரு ஒரு லிட்ரு பேக்கேஜாக வாங்கும்போது அதை விட கூடுதலாக ஒரு ஐம்பது ரூபா குறையுமே தவிர கூடாது. ஆனால் ரெண்டுமே ஈக்குவலான ப்ரைஸில் இருக்கக்கூடிய கெமிக்கல் தான். ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். டோசேஜும் அந்த ப்ரொஃபனோஃபோஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு சொன்ன அதே டோசேஜ் தான்.
எவ்வளோன்னா ஒரு எம்எல் நம்ம யூஸ் பண்ணோன்னா போதும். அப்படி ஒரு எம்எல்க்கு போதுமான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் வரை இந்த மருந்தை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து பயன்படுத்தலாம். இதனால் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம profenofos ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொன்ன மாதிரியே இந்த மருந்து வந்து மூணு நாளைக்கு ஒரு தடவை மினிமமாக ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா புழுக்களோட தாக்குதல் ஏற்படுறதை பொறுத்து நம்ம அஞ்சு நாளும் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆறு நாளும் ஸ்ப்ரே பண்ணலாம். இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா புழுக்களோட தாக்குதல் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சும் தென்படலை அப்படின்னா அஞ்சாவது நாள் தென்படுது அப்படின்னா அஞ்சாவது நாள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை ஆறாவது நாள் தென்படுது அப்படின்னா ஆறாவது நாள் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி புழுக்கள் தாக்குதல் தென்படும் போது நம்ம ஸ்ப்ரே பண்ணாலுமே ரொம்பவே சுலபமாக டேமேஜ் அதிகமாக இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணிடலாம். எதனாலனா புழுக்கள் தென்படுதுன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு காய் அந்த மாதிரி தான் புழுக்களால் கழியும். மீதி காய்கள்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிடலாம். அப்படி இல்லாமல் மூணு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ரெகுலராக கொடுத்தோம் அப்படின்னா செலவு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு புழுக்கள் தாக்குதல் ஏற்படும் போது இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த ரெண்டு மருந்துகள் மட்டும் கிடையாது, எந்த ஒரு புழுக்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணனாலுமே அதை வந்து நம்ம புழுக்கள் தாக்குதல் ஏற்படும் போது மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும், சும்மா ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அதேமாதிரி இந்த ரெண்டு மருந்தையும் தனித்தனியாக பயன்படுத்தாமல் ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றே கால் மில்லிலேருந்து ஒன்றரை எம்எல் அப்படிங்கிற அளவில் கலந்துக்கலாம். ஏன்னால்னா அதுக்கு மேலே கலந்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான ஸ்மெல்லையும் அதிகமான எஃபெக்டையும் பயிர் கொடுக்கும். ஸோ பயிர் சேதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு ஒன்றே கால் மில்லிலேருந்து ஒன்றரை எம்எல் வரை கலந்துக்கலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மருந்துமே கத்திரி செடிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணோம்னா அப்படி கிடையாது. காய்கறி பயிர்லேயே இந்த காய்ப்புழு தாக்குதல் ஏற்படக்கூடிய பாகற்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி பருத்திக்கு யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் பல வகை பயிரில் இந்த சப்போட்டா, மாமரம் இந்த மாதிரியான பயிர்களுக்கு நம்ம வந்து இந்த புழுக்கள் தாக்குதல், காய்ப்புழு தாக்குதலுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் எல்லா வகையான பயிர்லையுமே புழுக்கள், காய்ப்புழு தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிர்களுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரிசல்ட் நல்லாவே கொடுக்கும். பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எல்லா நிலையிலையும் அதேமாதிரி யூஸ் பண்ணலாம். பூக்கிற பருவத்தில் இருந்தாலும் சரி, பூக்கள் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய பருவத்தில் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த மருந்து வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா இதேமாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும், அவங்களுக்கும் பயன்படும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி தொடர்ந்து நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.